யாழ் கரிட்டாஸ் கியூடெக் நிறுவனத்தின் உணவு பாதுகாப்பு செயற்திட்டத்தினூடான உலக உணவு தினத்தை முன்னிட்டு ரசாயன பாவனையற்ற வீட்டுத் தோட்ட உற்பத்திகளின் கண்காட்சியும் விற்பனையும். ஆகவே இந்த நிகழ்விற்கு வருகின்றிருக்கும் விருந்தினர்கள் ஒருவர் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களுக்கு மாலை அணிவித்து இந்த நிகழ்விலே அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக உயர் திரு மருதலிங்கம் பிரதீபன் மாவட்ட செயலாளர் அவர்களும், கௌரவ விருந்தினராக வருகை தந்திருக்கும் அருட்பணி பாஜோ ஜெபரட்னம் குருமுதவலர் யாழ் ஆயர் இல்லம் அவர்களும் மற்றும் யாழ் கரிட்டாஸ் கியூடெக் நிறுவனத்தினுடைய இயக்குனர் அருட்தந்தை அன்டோ டெனிசியஸ் அடிகளாரும் மற்றும் மத தலைவராக லோகநாத குருக்கள் ஐயா அவர்களும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். மங்கள விளக்கு ஏற்று நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஆகவே ஆராத்தி எடுத்து மங்கள விளக்கு ஏற்றலை நாங்கள் ஆரம்பிப்போம். ஆராத்தியை தொடர்ந்து மங்கள விளக்கு ஏற்றல் நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. ஆகவே இதில் எங்களுடைய உயர் திரு மருதலிங்கம் பிரதீபன் மாவட்ட செயலாளர் அவர்களும் மற்றும் எங்களுடைய மறை மாவட்ட குருமுதல்வர் அர்ப்பணி ஜெபரட்னம் அடிகளாரையும் யாழ் கரிட்டாஸ் கியூடெக் நிறுவனத்துடைய இயக்குனர் அருட்தந்தை அன்டோடெனிசியஸ் அடிகளாரும் மற்றும் எங்களுடைய அருட்தந்தை செல்வரட்னம் அடிகளாரும் மற்றும் எங்களுடைய லோகநாத குருக்கள் ஐயா அவர்களையும் இந்த மங்கள விளக்கினை ஏற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விருந்தினர்கள் எல்லோரையும் நாங்கள் மேடைக்கு முன்புறமாக அன்போடு வரவழைக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்விலே நன்றி எல்லோருக்கும். அமர்ந்து கொள்வோம். மத தலைவர் எங்களுடைய திருநோகநாத குருக்கள் ஐயா அவர்களை இறையாசிர் வேண்டி இந்த நிகழ்வினை நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கியூடெக் கரித்தாஸ் நிறுவனம் கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு அனுசரணை நிறுவனமாக இருந்து வருகின்றது. சர்வ மத நல்லிணக்கம், நாட்டின் முன்னேற்றம் தொடர்பாக முன்னுதாரணமாக ஏனைய சமய நிறுவனங்களை காட்டிலும் மேலாக செயற்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே விசேடமாக எங்களுடைய நாட்டிலே இப்பொழுது பீடித்திருக்கின்ற பிரச்சனை செயற்கை உணவுகள், பொலித்தீன் பாவனை, சூழல் மாசடைதல், இவற்றினாலே நான் முதலே சொ முதலே சொன்ன அந்த தீர்க்காயுள் என்பது படிப்படியாக குறைந்து வருகின்றது. தீர்க்காயுள் என்பது அறுபது வயதோடு செல்லுகின்ற வகையிலே அரைவாசி காலமாக குறைந்து வருகின்றது. அந்த வகையிலே எங்களுடைய உணவு பழக்க உணவு பழக்க வழக்கங்கள், உணவு உற்பத்தி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இவற்றிலே நாங்கள் சீர்திருந்தி நல்லபடி எங்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையிலே செயல்பட்டால் நாங்கள் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண் வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு கரித்தாஸ் கியூடெக் நிறுவனம் இந்த உலக உணவு தின நன்னாளிலே இயற்கையான உணவுகளை மேம்படுத்துகின்ற இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதையிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் மேலும் மேலும் இந்த செயற்பாடுகளை வலுப்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் உட்பட ஏனைய மத தலைவர்கள், அரசாங்க அதிபர் உட்பட அனைவருக்கும் இந்நேர வணக்கம். ஆய்பவன், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நிகழ்வு குரானிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்ய வேண்டாம் என்று. இந்த உலக இந்த உணவு தின இந்த நிகழ்வு சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்றும் இந்த கரிதாஸ் கியூடெக்கினுடைய திட்டங்கள் இன்னும் மென்மேலும் உயர வேண்டும் என்று இந்நேரம் பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நர்- நன்றி அஹ், மௌலவி அவர்களுக்கு. தொடர்ந்தும் இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக உயர் திரு மருதலிங்கம் பிரதீபன் மாவட்ட செயலாளர் அவர்கள் வருகை தந்து எங்களுக்கு இந்த உரையை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உண்மையிலே இன்று இது ஒரு நல்ல நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த ரசாயன கலப்பற்ற உணவுப் பொருட்களை எங்களுடைய மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் அல்லது அதற்குரிய ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு நல்ல நோக்கிலே இன்று இந்த கரித்தாஸ் கியூடெக் நிறுவனம் இவ்வாறு ஒரு பணியினை மேற்கொண்டிருக்கின்றது. இது இன்று ஆரம்பிக்கப்பட்ட பணி அல்ல நான் நினைக்கின்றேன். இதற்கு முன்னரே இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய மாவட்டத்திலே பல்வேறுபட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளின் உடுவில், சாவகச்சேரி உட்பட பல பிரதேச செயலர் பிரிவுகளிலே இவ்வாறான பயனாளிகள் பயனாளிகளை தெரிவு செய்து அவர்களுக்குரிய உள்ளூடுகளை வழங்கி தொடர்ச்சியான கண்காணிப்பின் மூலம் இந்த செயற்பாடு இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருக்கின்றது. என்றால் உண்மையிலே இந்த ஆரோக்கியமான மனித வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற இந்த துணைப்பொருளிலே உருவான இன்றைய இந்த நல்ல நிகழ்வு எங்களுடைய மாவட்டத்திற்கு ஒரு முன்னுதாரணமான நிகழ்வாக இருக்கின்றது. ஒரு மிக பொருத்தமான இடத்திலே இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் மக்களுக்குரிய ஒரு விழிப்புணர்வை ஒரு பிரதான வீதியிலே மக்கள் செல்லுகின்ற போது அந்த நிகழ்வு அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் அமைந்திருக்கின்றது நான் நினைக்கின்றேன். இன்றைய இந்த நிகழ்வு ஒரு நல்ல செய்தியினை எங்களுடைய மாவட்டத்திற்கு எடுத்துச் சொல்லுகின்றது. அதாவது நல்ல ஆரோக்கியமாக வாழுவதற்கு நாங்களே எங்களுடைய உணவு உற்பத்தியினை ஆரோக்கியமாக ரசாயன கலப்பற்ற முறையில் உருவாக்குவதற்கு முன்மாதிரியாக செயற்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற நல்ல உயரிய கருத்துக்களை வெளிப்படுத்துவதாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. ஒரு இரசாயன கலப்பற்ற ஒரு சமூகத்தை, ஒரு மரக்கறி அல்லது அதனோடு இணைந்த விளைபொருட்களை உருவாக்குகின்ற ஒரு நல்ல நோக்கோடு இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இதனை ஏற்பாடு செய்த கரித்தாஸ் கியூடெக்குடைய இயக்குனர் உட்பட அந்த குழுமத்தினருக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இதே போல நான் நினைக்கின்றேன் எல்லோரும் இணைந்து இத்தகைய நல்ல செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற போது எங்களுடைய இந்த சமூகம், இந்த மாவட்டம், இந்த நாடு ஒரு ஆரோக்கியமான சமூகமாக மிளிரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிய வேண்டும் என்று கேட்டு, இத்தகைய சமூக பணியோடு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்களுடைய சமூகத்தை உயர்ந்த நிலையிலே மேம்படுத்துவதற்கு ஒன்றிணைய வேண்டும் என்று அனைவரிடத்தும் கோரிக்கையும் விடுத்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
ஹியூடெக் கரிட்டாஸ் யாழ்ப்பாணத்தினுடைய தலைவருங்கிற முறையிலே அவருக்கு அவருடைய வருகைக்காக நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் மூலமாக நாங்கள் எங்களுடைய பயனாளிகள் தயாரித்த சில பொருட்களை பரிசு பொருளாக அவருக்கு நாங்கள் இந்த வேளையிலே கையளிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கு எங்களுடைய மீண்டுமாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you. பாதுகாப்பான உணவு நிகழ்ச்சி திட்டத்தின் வாயிலாக இந்த உலக உணவு தினத்தினை நாங்கள் மகிழ்வோடு கொண்டாடுகிற வேளையிலே இங்கே இருக்கிற பயனாளிகளுக்கான ஒரு விழிப்புணர்வையும் இந்த பிரதேசத்தில் இருக்கிற பல்வேறு நிலைகளிலே இருக்கிறவர்களுக்குமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த கண்காட்சியையும் இந்த நிகழ்வையும் நாங்கள் விற்பனையை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒரு காலம் நாங்கள் உணவை மருந்தாக உட்கொண்டோம். இன்று மருந்தை உணவாக உட்கொள்ளுகிற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள்ளே இருக்கிறோம். அதனாலே தான் இந்த பாதுகாப்பான ஆரோக்கியமான உணர்வு தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த நோர்வே நாட்டினுடைய கரிட்டாஸ் நிறுவனத்தினுடைய அனுசரணையோடு இந்த நிகழ்வு, இந்த நிகழ்ச்சி திட்டமானது எங்களுடைய இந்த யாழ் மாவட்டத்தின் பல்வேறு பிரதேச செயலங்களிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதனூடாக பல்வேறு தரப்பினரையும் நாங்கள் விழிப்புணர்வுக்கு ஏற்படுத்தி இருக்கிறோம். அதனூடாக நல்ல வாழ்க்கை முறையை ஏற்படுத்த முயற்சி செய்திருக்கிறோம். இன்று இங்கே இருக்கிற பல்வேறு வகையான விற்பனை கூடங்களிலே ஐம்பது, நூறு, இருநூறு கிலோ மரக்கறி விற்கப்பட போவதில்லை. மிகவும் சிறிய அளவிலான மரக்கறி, சிறிய அளவிலான அவர்களுடைய உற்பத்திகள் தான் இங்கே விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே இருந்து தாங்கள் பெற்றதை தங்களுக்கு பயன்படுத்தி மேலதிகமானதை விற்பனை செய்து தங்களுடைய வாழ்வை ஆரோக்கியமாக பேணுகிற அதே வேளை வாழ்வாதாரத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள் என்கிற விழிப்புணர்வை தான் இந்த நிகழ்வு இங்கே இந்த வீதியாலே போகிறவர்களுக்கும் நிகழ்விலே பங்கு பெற்றுகிறவர்களுக்கும் கொடுக்கிறது. ஆகவே அழைப்பை ஏற்று வந்திருக்கிற விருந்தினர்கள் எல்லோருக்கும் மீண்டுமாக நன்றியை கூறி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த உங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
யாழ் கரிட்டாஸ் கியூடெக் நிறுவனத்தினுடைய உணவு பாதுகாப்பு செயற்திட்டத்தினூடான கண்காட்சியும் விற்பனையும் இதோ ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்விலே எல்லோரும் கைதட்டி எங்களுடைய நிகழ்வினை திறந்து வைக்கின்றார் எங்களுடைய உயர் மாவட்ட செயலாளர் அவர்கள். இந்த நேரத்திலே மாவட்ட செயலாளர் அவர்களால் வீட்டுத்தோட்ட செய்கையினுடைய முதலாவது இடத்தை அவர் பெற்றிருக்கின்றார். கஜேந்திரன் ஜசோதா அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டு பரிசினை வழங்குவதற்கு அன்போடு அழைத்திருக்கின்றோம். அத்தோடு இரண்டாவது இடத்தினை திரு பொன்னம் வரதன் அவர்களையும் அன்போடு அழைத்திருக்கிறோம். ஆகிய அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இன்றைய நாள் உலகம் முழுவதும் மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எப்படியான உணவுகளை உண்ண வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை கொடுக்கின்ற ஒரு தினமாக அமைந்திருக்கிறது. முன்னைய நாட்களிலே நாங்கள் வீதிகளில் போகின்ற பொழுது நிறைய கடைகள் இருக்கும். நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில் அதிலே எல்லா கடைகளுமே உள்ளூர் உற்பத்தியை விற்பனை செய்கின்ற கடைகளாக இருக்கும். இடையிடையே ஒன்று இரண்டு கடைகள் இந்த செயற்கை உணவுகளை பரிமாறுகின்ற உணவு கூடங்களாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அது மறுதலையாக மாறிவிட்டது. இப்பொழுது ஒரு நீண்ட ஒரு கடை தொகுதி ஊடாக நாங்கள் போகின்ற பொழுது எல்லா கடைகளுமே செயற்கையான உணவுகளையும் செயற்கையான படைப்புகளையும் விற்பனை செய்கின்ற கடைகளாகவும், இடையிடையே ஒரு சில கடைகள் உள்ளூர் உற்பத்தி, இயற்கையாக உற்பத்தி செய்யப்பட்ட உணவுகள் என்ற பதா தல தலைப்புகளோடு இயங்குகிற கடைகளையும் நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு மிகவும் துப்பாக்கியமான ஒரு நிலையாகும். இயற்கையான வாழ்வுக்கு தேவையானவற்றை கொடுக்கின்றவையாக மாற வேண்டும். அப்படியான ஒரு மாற்றத்துக்கான ஒரு வழிமுறையாக அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு உந்து சக்தியாகத்தான் இன்றைய இந்த உலக உணவு தினம் அமைந்திருக்கிறது. எதிர்காலத்திலே இப்படியான ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவை மற்றும் ஆரோக்கியமான மக்களுக்கு வாழ்வியலுக்கு தேவையானவற்றை தயாரித்து விநியோகிக்கின்ற அந்த ஒரு சதாப்தத்துக்குள்ளே நாங்கள் எல்லாரும் நுழைய வேண்டும். அதற்கு இப்படியான நிகழ்வுகள் எங்களுக்கு விழிப்புணர்வை தர வேண்டும். இந்த விழிப்புணர்வை வெறுமனே நாங்கள் ஒரு வருடத்திலே ஒரு முறை செய்துவிட்டு போகின்றதாக இல்லாமல் இதில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற செய்திகளை நாங்களும் எங்களோடு வாழுகின்றவர்களுக்கும் எடுத்து சென்று நாங்கள் எல்லாரும் எங்களுடைய வாழ்க்கை முறையிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இப்படியான நிகழ்வுகள் எங்களுக்கு துணை செய்ய வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொண்டு, எங்களுடைய எதிர்கால சந்ததி ஒரு ஆரோக்கியமான சந்ததியாக வாழுவதற்கு நாங்கள் எல்லாரும் வழி சமைத்து கொடுக்க வேண்டும். அது எங்கள் எல்லாருடையும் பொறுப்பு என்பதை நாங்கள் எல்லாரும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் அன்போடு அழைத்து விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த நாளை அஹ், உருவாக்கி தந்த கரித்தாஸ் நிறுவனத்துக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வானது ஒவ்வொரு பெண்களும் அவர்களோட சேர்ந்த துணைவரோட சேர்ந்து தமது அர்ப்பணிப்பான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களின் அர்ப்பணிப்பான செயல்பாட்டின் விளைவு திறன்தான் இன்று ஒரு சந்தையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தையில் உண்மையின்படி ஒரு மருந்துகளோ இந்த காலத்துக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வாக இரசாயன பொருட்கள் இல்லாமல் கூட்டு முயற்சியில் கூட்டு பசலை மூலம் செய்த மரக்கறிகள், மற்றது கைப்பணிகள், என்னென்ன விதத்திலே நாங்கள் சமூகத்துக்கு சேவை செய்யலாமோ சேவையோட தமது வருமானத்தை கூட்டுவதற்கு உகந்த ஒரு நிறுவனமாக இது கூடுதலாக செயல்பட்டிருக்கின்றது. இன்னும் என்னை போல இளமரகாயாக இருக்கிற பெண்கள் வெளியில வர வேணும் என்று இந்த கரித்தாஸ் நிறுவனத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்த குழுவினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரசாயனங்கள் கலக்காத உற்பத்திகளை நாங்கள் வெளிப்படுத்தும் மூலமாக நாங்கள் இந்த உள்ளூர் உற்பத்தி சந்தை ஒன்று நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் இதில் வந்து குறைஞ்சது இயற்கையான உணவு வகைகளை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இது இப்போ இதில் என்னுடைய உற்பத்தியானது நிறைய உற்பத்திகள் இருக்குது. தற்காலிகமாக இதை நான் குறை குறிப்பிட்ட ஒரு உற்பத்தியை தான் கொண்டு வந்திருக்கேன். மரவள்ளி பொரியல், மற்ற இதில் ஒரு சுண்டங்காய் வத்தல், அதோட நான் கூடுதலான சத்துமா முட்டைமாக்கள் ஆகிய போன்ற உணவுகள் எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அதோட இங்கே வந்த உற்பத்தியாளர் எல்லாரும் நிறைய இயற்கையான மரக்கறிகள் உணர்ந்திருக்கிறார்கள். கட்டாயமான இயற்கை விவசாயத்தை பயன்படுத்தி பிள்ளைகளுக்கான சத்தான உணவுகளை கொடுத்து கொண்டு வந்தால் எங்களுக்கான நோய் நொடிகள் எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கு போயிடும். அதனால் நாங்கள் எங்களால் இயன்ற அளவு வீட்டு தோட்டம் பயன்படுத்தி மேலதிகமான உற்பத்திகளை செய்து வீட்டுக்கு தேவையான பயிர்களை செய்து பயன்படுவ அதான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.
பாரம்பரிய உள்ளூர் உற்பத்திகளை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய இடத்திலே நாங்கள் விவசாயம், சிறு வீட்டு தோட்டம், சுயதொழில் போன்ற விடயங்களை பெண்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய தொழிலை இன்று பிரபலமாக்கும் முகமாகவும் கண்காட்சியும் விற்பனையுமாக இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. அதேபோல் தங்களுடைய வீட்டு தோட்டத்திலே அவர்கள் செய்த மரக்கறிகள், அவர்கள் தங்களுடைய இயற்கை பாதுகாப்பு, தங்களுடைய உணவு பாதுகாப்பு, எதற்குமே இந்த இயற்கையான உணவு முக்கியம் என்ற அடிப்படையிலே சேதன பசலைகளிட்டு உணவுகளை த அந்த உரங்கள் இல்லாமல் அவர்கள் நேச்சுரலாக இந்த இயற்கை உணவுகளை தயாரித்திருக்கின்றார்கள். அதே போல் அங்கிருந்த மரக்கறிகளை கொண்டு வந்து இங்கே விற்பனை செய்கிறார்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது மிளகாய்த்தூள், சரக்குத்தூள், எள்ளுப்பாகு, நல்லெண்ணெய், பன்னிரா பொருட்கள் என்று பெட்டிகள், அதே மாதிரி நிறைய வாழைப்பூக்கள், வடகங்கள், நிறைய உற்பத்திகளை இங்கே பெண்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் கரித்தாஸ் கியூடெக் நிறுவனத்திற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.